பஹல்காம் தாக்குதலை கண்டித்து சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் மாநாட்டில் கூட்டு பிரகடனம் கொண்டுவரப்பட்டது. அத்தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளிகள், அமைப்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் என யாராக இருந்தாலும் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூட்டு பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கல்வான் பள்ளத்தாக்கில் நடைபெற்ற மோதல்களைத் தொடர்ந்து இந்தியா சீனா உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டது. இதன் காரணமாக கடந்த ஏழு ஆண்டுகளாக இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே சந்திப்புகள் நடைபெறவில்லை. இதேவேளையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவதை எதிர்த்து அமெரிக்கா இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரை இறக்குமதி வரி விதித்தது. அமெரிக்காவின் நடவடிக்கையை அடுத்து சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இருபத்தி ஐந்தாவது உச்சி மாநாடு நேற்று நடைபெற்றது. அதற்கு முன்பாக பிரதமர் நரேந்திர மோடி சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது எல்லை பகுதிகளில் நிலவும் வேறுபாடுகளுக்கு தீர்வு கண்டு இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு தலைவர்களும் உறுதி பூண்டனர். மேலும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் இந்தியாவிற்கு முழு ஆதரவு அளிக்கப்படும் என்றும் சீனா உறுதியளித்துள்ளது. இறுதி நாளான நேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், பிரதமர் மோடி உட்பட இருபதற்கு மேற்பட்ட உலக தலைவர்கள் ஷாங்காய் மாநாட்டில் பங்கேற்றனர். தொடக்கத்தில் பிரதமர் மோடி, சீன அதிபர் ஷி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகியோர் தனியாக நின்று சிறிது நேரம் உரையாடினர். மாநாட்டினிடையே பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புட்டினும் தனியாக சந்தித்த போது ஒருவரை ஒருவர் கைகுலுக்கி ஆற தழுவிக்கொண்டனர். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் மோடி தனது சமூக வலைத்தள பக்கத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திப்பது எப்பொழுதுமே மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். தொடர்ந்து மாநாட்டில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, உலக அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் பயங்கரவாதம் வேரறுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். பயங்கரவாதம் மனித குலத்திற்கு மிகப்பெரிய சவால் என்றும் அதன் அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதம் கண்டிக்கப்பட வேண்டும் என்றார். இறுதியாக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டிற்கு பிறகு வெளியிடப்பட்ட தியான்ஜின் பிரகடனம் பயங்கரவாதத்திற்கு எதிரான தெளிவான மற்றும் ஒருங்கிணைந்த செய்தியை அனுப்பியது.